இந்த மழை காலத்திற்கும் குளிர்காலத்திற்கும் நமக்கு கோல்ட் அண்ட் காஃப் வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு சிறந்த வைத்தியம் தான் நான் இப்போ சொல்கிறேன். இதை டெய்லியுமே எல்லோரும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு வைத்தியம் தான் இது. கோல்டு காஃப் இல்லாதவங்களும் இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நான் இப்போ சொல்ல போகிறது கோல்டு காஃப்க்கு மட்டும் இல்லை, ஒரு மிகச்சிறந்த இம்யூனிட்டி பூஸ்டரும் கூட இது. நம்ம கிச்சனில் உள்ள பொருட்களை வச்சு தான் நம்ம இந்த வைத்தியமே செய்ய போகிறோம். நான் இப்போ சொல்கிற அளவு ஒரு பர்சனுக்கு உள்ள அளவு தான் நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள ஆளுங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை மல்டிபிள் பண்ணிக்கோங்க. சரி, என்ன வைத்தியம்னு நம்ம இப்போ பார்க்கலாமா? ரொம்ப பெரிய வெத்தலையாக இருந்ததுன்னா ரெண்டு வெத்தலை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மூன்று வெத்தலை எடுத்துக்கோங்க, அதுவே போதுமான அளவு. அதுக்கப்புறம் ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க, இரண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க, விதை உள்ள கருப்பு திராட்சை மூணு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த வெத்தலையில் உள்ள காம்பை கிள்ளிட்டு அதோட ஏலக்காய் ஒன்று சொல்லியிருந்தேன்ல, அந்த ஒரு ஏலக்காயில் உள்ள விதையை மட்டும்தான் நம்ம இதில் சேர்த்துக்கணும். தோலை தூக்கி போட்டுருங்க, விதையை சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கிராம்பு ரெண்டு எடுத்திருக்கோம். அந்த கிராம்பில் மேலே அந்த குமிழ் மாதிரி இருக்கும், அதையும் நம்ம எடுத்துடணும். வெறும் அந்த கிராம்பு மட்டும் நம்ம சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் மூணு திராட்சை. இது எல்லாத்தையுமே இப்போ நீங்கள் ஒன்றா வெத்தலையில் வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. வெத்தலை, இரண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், மூணு திராட்சை, இது எல்லாத்தையுமே ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. முக்கியமான மெயின் இன்க்ரீடியன்ட் என்னென்னா மிளகுத்தூள். மிளகுத்தூளையும் இதில் நீங்கள் சேர்த்துக்கணும். மிளகுத்தூள் ஒரு கால் ஸ்பூன் இல்லை ஒரு அரை ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே ஒன்றா வெத்தலையில் வச்சு நம்ம பீடாக்கு மடித்து கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி பீடா மாதிரி இதை நீங்கள் மடித்து அப்படியே நீங்கள் வாயில் போட்டு நல்லா மெல்லணும். இந்த கருப்பு திராட்சை வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்க்கலாம் சேர்க்காமையே இருக்கலாம். ஆனால் அந்த கருப்பு திராட்சையை ஆட் பண்ணி நீங்கள் சாப்பிட்றப்போ நம்ம பீடாவில் அந்த டியூட்டி ஃப்ரூட்டிலாம் வச்சு கொடுப்பாங்கள்ல, அதே மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்கும். வெத்தலையை வந்து ஜென்ரலாக சாப்பிட்றதுக்கு பிடிக்காது, அதனால டேஸ்ட் ஆட் ஆகிறதுக்காக அந்த கருப்பு திராட்சை வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து இந்த ஃபீவர் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதையும் சரி பண்ணக்கூடியது இந்த கருப்பு திராட்சை. குழந்தைங்களும் இதை எடுத்துக்கலாம். வயதானவர்கள் ஒரு எண்பது தொண்ணூறு வயசில் இருந்தால் கூட அவங்களும் இதை ரெகுலராக நீங்கள் சேர்த்துட்டே வந்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு கிருமி நாசினி இதுதான். பல்லு இல்லாதவங்க கூட அந்த வெத்தலையை வந்து நல்லா நசுக்கிட்டு அந்த சாறை வந்து நம்ம உள்ளே இறக்குனாலே போதும். அதே போல் மிளகு தூளாக நீங்கள் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா மிளகாக இருந்ததுன்னா ஒரு நாலு மிளகு இல்லை ஒரு அஞ்சு மிளகு நீங்கள் சேர்த்துக்கலாம். வெத்தலையை டெய்லி வாங்குறதுக்கு நமக்கு மறதியாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா, டெய்லி நம்ம வெஜிடபிள்ஸ் வாங்குகிறோம்ல, அதோடு சேர்த்து பத்து ரூபாய்க்கு நீங்கள் வெத்தலையும் வாங்கிக்கோங்க. பத்து ரூபாய்க்கு வெத்தலை வாங்குனீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்லாம். ரெண்டு நாளைக்கு கூட நம்ம அதை வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ கோல்டு காஃப் வராமல் தடுக்கும்னு சொல்லியிருந்தேன்ல, அது மட்டும் கிடையாதுங்க.
ஏற்கனவே உங்களுக்கு லங்ஸில் எதுவும் சளி தேங்கி இருந்ததுன்னா கூட அதுவும் வந்து அப்படியே உங்களுக்கு வெளியில் வர்றதை நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு ஒரு வாரம் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி ரிசல்ட்ஸ் இருக்குன்றதை பார்த்துட்டு நீங்களே அதை கண்டிப்பாக டெய்லி ஃபாலோ பண்ணுவீங்க. உங்களுடைய டெய்லி ரொட்டீன் ஹேபிட்டாக இதை நீங்கள் எடுத்துகிட்டு வருவீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுபோல் தூக்கமும் நல்லா வரும். டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. நோய் எதிர்ப்பு சக்தியும் உடம்புல பல மடங்கு அதிகரிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்றவங்களும் இதை ஃபாலோ பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.